லைவ்ல பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு கதறல் சவுண்டு, கதறல்னு சொல்ல முடியாது, கத்தல் சவுண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா Soundharyaa வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு மலையில உட்காந்து ஒரு போராட்டம் மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு செம்ம சிரிப்பு வந்துருச்சு. டேய் என்ன Soundharyaa கண்டென்ட் கிரியேட் பண்ணணும்னு நல்ல வேலை பண்ணிட்டு இருக்க, நேத்து நான் அப்படி அப்படியே சண்டை தேவையில்லாத இதுல வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் எதுக்கு தான் நான் உள்ள போனேனே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கொஸ்டின் எழுப்பி அந்த ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தேன். இப்ப மலையில நினைச்சுக்கிட்டு நான் போராட்டம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தேன். இது எதுக்கு தான் கொடுக்குறாங்களோ அப்படிங்கிறது தெரியல. இப்ப வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கான ரீசன் என்னன்னு பாக்குறதுக்கு நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் கொஞ்சம் மோட்டிவேட்டடாகவும் இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு கப்பு, பாயாச கப்பு வந்துட்டு குடிச்சிட்டு யாரோ கழுவாம ஃப்ரிட்ஜில் வச்சாங்க. உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சது வந்து யாரு யாரு யாருன்னு எல்லாருமே வந்து, ஏன்னா கேப்டனுக்கு அடுத்து வந்துட்டு நம்ம Soundharyaa தான் இந்த வாரம் வந்துட்டு, அதனால ஏதோ பேர் வச்சிருந்தாங்களே டக்குன்னு அது மறந்து மறந்து போச்சு. அது எல்லாமே எழுதி வச்சிருப்பேன், இதை எழுதி வைக்க மறந்துட்டேன். அது ஞாபகம் வந்துட்டு நான் எழுதி வைக்க மறந்துட்டேன். அதோ ஏதோ ஒரு பேர் கேப்டனுக்கு அடுத்து வந்துட்டு இவங்க வந்துட்டு இருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு sergeant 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 sorry sergeant அவங்க வந்துட்டு சார்ஜனா வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு எல்லாமே கேப்டனுக்கு அடுத்து எல்லாமே இவங்க கொஞ்சம் பா பாத்துக்கணும் ஓகேங்களா. அதனால வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்துட்டு அந்த கப்பு கழுவாத குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு போயிருந்தாங்க. அந்த ஒரு பாயாச கப்பு அது யாரு வச்சா என்னங்கிறது எல்லாத்துக்குமே போய் கேட்டாங்க. யாருமே வந்துட்டு நான் வைக்கல நான் வைக்கல நான் வைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட முத்துக்கிட்ட வந்து எல்லாம் பொய்க்காரங்க, எல்லாம் பொய் பண்ணு, எல்லாம் பொய் பேசிக்கிட்டு அலையறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி சொல்லுவோம். முத்து டக்குன்னு கோவமாயிட்டு எல்லாத்தையுமே நீ எப்படி பொய்ன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எல்லாத்தையுமே மேல பொய்ன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்து சொல்லவும் வந்துட்டு சரிங்க இந்த கப்பு வச்சுங்க எல்லாம் பொய் பொய் பித்தலாட்டமா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இது வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் எல்லாத்தையுமே போயிட்டு சத்தியம் வாங்குறாங்க. எதை வச்சு சத்தியம் வாங்குறாங்கன்னா டைட்டில் வின்னர் வந்துட்டு டைட்டில் டைட்டில் மேல சத்தியம் பண்ணுங்க, டைட்டில் மேல சத்தியம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு சத்தியம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே எல்லாருமே பண்ணிட்டாங்க. எல்லாருமே பண்ணவும் யார் தாண்டா இந்த கப்பை கழுவுனாங்க, வச்சு யாரு தாண்டா வச்சாங்க அப்படிங்கிறது தெரியாம இருக்குது. இது வந்துட்டு வச்சாங்களே எடுத்து அங்க வச்சுட்டு கழுவுற இடத்துல வச்சுட்டு போனா வேலை முடிச்சு. இது யார் வச்சா யார் வச்சா யார் வச்சா யார் வச்சா யார் வச்சான்னு கேட்டுக்கிட்டே ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு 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 மணி நேரம் பக்கமா வந்துட்டு அந்த ஒரு ரிகல்ஸ்ல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப காண்டாயிடுச்சு. என்னடா இதே வந்துட்டு ரிப்பீட்டடா காமிச்சிருக்காங்க, லைவ்ல கூட இதே ரிப்பீட்டடா காமிச்சிருக்கவும் எனக்கு ரொம்ப ஒரு கடுப்பாயிடுச்சு. ஏன் மக்களே என்ன மக்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு புலம்ப விட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, சரி நம்ம வந்துட்டு பிளே இப்படியே வந்துட்டு கண்டென்ட் கிரியேட் பண்ணியிருந்தோம்னா மக்கள் முடிச்சு விட்றாங்க, அதனால அப்படியே ஆஹ் அப்படியே விட்டுவாங்க, கண்ணை அப்படியே முடிச்சு விட்டுருவாங்க. அதனால வந்துட்டு நான் வந்துட்டு என்ன பண்ண போறேன், போய் மலையில உட்கார போறேன். ஏன்னா மழை வந்துட்டு வெளியில மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போதைக்கு மலையில போய் உட்காருவாங்க. ஏன்னா யாருமே வந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் மலையில உட்காந்தா மட்டும் தான் சொல்லுவாங்க போல இருக்கு. நான் மலையில உட்காரேன் இப்பயாச்சும் வந்துட்டு சொல்லிட்டோம் நான் வந்தா வச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் மலையில உட்காரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கு Deepak கும் Jackqulin வந்துட்டு கொடை பிடிக்கிறாங்க. கொடை வள்ளல்கள் வந்துட்டு Jackqulin கொடை பிடிச்சிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு கொடை பிடிச்சிட்டு நின்று இருக்கவும் வந்துட்டு எந்திரி எந்திரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம Deepak வந்து எந்திரி, அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் வைக்கும் போது பாத்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் கவனமா இருப்போம், நெக்ஸ்ட் டைம் இப்போ வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்களே, நீ இப்படி உட்காருல அதனால எல்லாமே வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு புரிஞ்சுப்பாங்க. இவங்க வந்துட்டு இப்படி நம்ம செஞ்சுட்டோமே நம்ம பழி போடுறாங்களே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக யாரும் சொல்லாம இருந்திருப்பாங்க. நீ வந்துட்டு எந்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான்லாம் எந்திரிக்க முடியாது, நான் டைட்டில் மேல வந்துட்டு சத்தியம் பண்றேன். அப்பயும் அவங்க வந்துட்டு அவங்க டைட்டில் மேல சத்தியம் பண்றாங்க. நான் இப்படியே உட்காந்துக்கிறேன், அவங்க வந்துட்டு யார் சொல்றாங்களோ வந்துட்டு கூப்பிட்டோம், யாரு வந்துட்டு வச்சாங்களோ அவங்க வந்துட்டு கூப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. என்னன்னா இப்ப ரயன் வந்து டக்குன்னு ஒரு காமெடி பண்றாப்புல, ஏமா நீ வந்துட்டு மலையில நினைச்சுக்கிட்டு இருக்கிறதே வேஸ்ட்டுமா, ஒரு டைட்டில் மேலேயே சத்தியம் வாங்கல, இதுல உன் மேல அக்கறைப்பட்டு ஐயோ இந்த பொண்ணு வந்துட்டு மலையில நனையுது அப்படிங்கறதுனால வந்துட்டு வந்து அந்த பொண்ணு வந்துட்டு ஒத்துக்குவாங்களா? டைட்டில் மேலேயே சத்தியம் பண்ணி அந்த நான் வைக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. நீ வந்துட்டு இப்ப என்ன பண்ற, மலையில உட்காந்து மட்டும் ஐயோ இந்த பொண்ணு மலையில நனையுது அதனால போயிட்டு வந்துட்டு போய் காப்பாத்தலாம் அப்படிங்கிறனால சி போய் கூப்பிட்டு வரலாம் நம்ம தான் வச்சோம்னு அந்த மாதிரி இது சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா ஒரு மொக்க வாங்கி விட்டதை வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. Soundharyaa மூஞ்சி ஐயோ ஐயோ நம்ம இதை யோசிக்கலையே, டைட்டில் மேலேயே சத்தியம் வாங்கணும், அப்ப கூட அவங்க வந்துட்டு நான் தான் பண்ணேன்னு சொல்ல நம்ம உட்காந்தனால எங்க பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு பெரிய சீனை வந்துட்டு அப்படியே மொக்கையா வந்துட்டு மூஞ்சி அப்படியே சாணி சேர்த்து எடுத்து அடிச்ச மாதிரி வந்துட்டு ராயன் சொன்னனால வந்துட்டு முடிச்சு விட்டு போயிட்டாங்க. அண்ட் இதான் வந்துட்டு பிக் பாஸ் லைவ்ல வந்துட்டு இப்ப போயிட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணு. டாடா பாய்.